Hello friends, welcome back to S R V Kalakkals. இன்றைக்கி நம்ம உள்ளி வடை ரெசிபி, அதாவது வெங்காய வடை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நாங்கள் நாகர்கோயிலில் பெரிய வெங்காயத்தை பெரிய உள்ளி, அப்புறம் பல்லாரின்னு சொல்லுவோம். அதே மாதிரி சின்ன வெங்காயத்தை சின்ன உள்ளி, ஈருள்ளின்னு கூட சொல்லுவோம். இந்த உள்ளி வடை எப்பவும் போல் நார்மலாக இல்லாமல் முட்டை சேர்த்து பண்ண போகிறோம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாம உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் இந்த உள்ளி வடை பண்ணுறதுக்கு ஒரு மூணு பெரிய வெங்காயம் எடுத்துருக்கிறேன். அதை இந்த மாதிரி நீளமாக ஸ்லைஸ் போட்டு எடுத்துக்கலாம். வெங்காயம் ஸ்லைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் திக்காகவும் இல்லாமல் ஓரளவுக்கு மீடியமாக கட் பண்ணி எடுத்துக்கிடுங்க. இப்போ நறுக்குன்னு இந்த வெங்காயத்தை வளர்த்தியும் ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ இதில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டையை வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா அடிச்சு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் மூணு வெங்காயத்துக்கு ஒரே ஒரு முட்டை ஆட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் நாலஞ்சு வெங்காயம் ஆட் பண்ணுறதா இருந்தால் கூட ஒரு முட்டை கூட சேர்த்துக்கலாம். முட்டையை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக கடலை மாவு ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே கொஞ்சம் மைதா மாவு, அதாவது நம்ம கடலை மாவு எந்த அளவுக்கு எடுத்தோமோ அதில் நேர் பாதி அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு ஸ்பூன் பொடியாக நறுக்கின இஞ்சி, ஒரு ஸ்பூன் பச்சை மிளகா காரத்துக்கு, அப்புறம் ஒரு ஸ்பூன் போல் பொடியாக நறுக்கின ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, அப்புறம் ஒரு ஸ்பூன் மல்லித்தழை, அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் போல் சோம்பு, அதாவது பெருஞ்சீரகம், அது கூடவே ஒரு ஸ்பூன் போல் காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர், அப்புறம் இதுக்கு தேவையான உப்பு, கடைசியாக கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த மாவு மிக்சிங்க்கு முட்டை ஆட் பண்ணியிருக்கிறதுனால தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. முட்டையும் அந்த வெங்காயத்துள்ள தண்ணியுமே போதும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு சொட்டு கூட தண்ணி சேர்க்காமலே சூப்பராக மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஒரு பேனில் எண்ணெய் சூடாக்க வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானதும் நம்ம வடையை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தட்டி போட்டுக்கலாம். இந்த உள்ளி வடை பண்ணுறதுக்கு நம்ம ஃப்ளேமை மீடியம் டு ஹையில் வச்சுக்கலாம். வெங்காயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி உருட்டி போட்டுக்கலாம். நம்ம வெங்காயத்து கூட முட்டை மைதா மாவு சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் கூட உதிராது. அதே நேரம் பைண்டிங்க்கும் சூப்பராக இருக்கும். ஒரு சைடில் வடை நல்லா வெந்து கிறிஸ்பியாக வெங்காயம் வந்ததும் நம்ம அடுத்த சைடில் திருப்பி போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த வெங்காயத்தை வச்சு ஆனியன் வடை அப்புறம் ஆனியன் ரிங்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும்.
வெங்காயம் ரெண்டு சைடில் நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்ததும் நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். இந்த உள்ளி வடை வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். எக்கு சாப்பிடாட்டவங்க எக்கு ஊற்றாமல் இதே மாதிரி கூட ட்ரை பண்ணலாம், அதுவும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயத்தை இந்த மாதிரி உருட்டி போடுறதுக்கு பதிலாக வடை மாதிரி, அதாவது கட்லெட் மாதிரி நம்ம தட்டி போடலாம், அதுவும் நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு உருண்டையாக வேணால் உருட்டி போட்டுக்கலாம், தட்டி வேணுன்னா இந்த மாதிரி வடை மாதிரி தட்டி போட்டுக்கலாம். எல்லாமே நம்ம இஷ்டம்தான். எதுவுமே நம்ம வீட்டிலே பண்ணுறதா இருந்தால் நமக்கு வேண்டிய ஷேப்பில் நம்ம இஷ்டம் போல் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த உள்ளி வடையில் முட்டை சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால ரொம்பவே சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதே மாதிரி டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ எல்லா வடையையும் இதே மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். நான் கொஞ்சத்தை உருட்டியும் கொஞ்சத்தை ஃப்ளாட்டாகவும் சுட்டு எடுத்துருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு அதிரடியாக கெஸ்ட்டு வராங்கன்னா இந்த உள்ளி வடையை சுட்டு கொடுங்க, டேஸ்ட்லேயே மயங்கி போவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நான் பொய் சொல்லலை ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாக தான் சொல்கிறேன். நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இதே மாதிரி. உங்களுக்கு மட்டும் இல்லை, வீட்டில் உள்ள எல்லாருக்கும் பிடிக்கும். செஞ்சு பார்த்து எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருமே உள்ளி வடை ட்ரை பண்ணியிருப்பீங்க, ஆனால் முட்டை சேர்த்து யாருமே ட்ரை பண்ணியிருக்க மாட்டேங்க. அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு முக்கியமான டிப்ஸ் என்னென்னா, நம்ம இந்த உள்ளி வடை பண்ணும்போது நிறைய பண்ணுறதா இருந்தால் கடைசியாக பண்ணும்போது கொஞ்சம் மாவு தண்ணி விடுற மாதிரி இருக்கும். அதுக்கு என்ன பண்ணலான்னா கூட கொஞ்சம் கடலை மாவு அல்லது மைதா மாவு ஆட் பண்ணி இதே மாதிரி வடை மாதிரி தட்டி பண்ணிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா உள்ளி வடையும் சுட்டு எடுத்தாச்சு. கொஞ்சம் கூட உதிராமல் அழகாக வந்திருக்குது. ஈவினிங் டீ காஃபி கூட இந்த உள்ளி வடையை தேங்காய் சட்னி அல்லது தேங்காய் துவையல் கூட ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.